துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டாக்டர், இப்போ இவளுக்கு எப்படி இருக்கு?
சாரி சார், இப்போ எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. இங்க பாருங்க, அவங்கள பயங்கர விஷம் உள்ள பாம்பு தான் கடிச்சிருக்கு. அது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, மூணு இடத்துல அவங்க கொத்தி இருக்கு.
டாக்டர், நீங்களே இப்படி சொன்னா எப்படி டாக்டர்? ப்ளீஸ் டாக்டர், அவளை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
சார் என்ன பேசுறீங்க? இங்க பாருங்க, நாங்க எங்களால முய- எங்களால முடிஞ்ச முயற்சியை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப டிலே பண்ணி தான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, அதனால அவங்க பாடி ஃபுல்லா பாய்சன் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு சார். அந்த பாய்சனை கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்களும் நாங்களும் எங்களால முடிஞ்ச முயற்சியை பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
ஐயோ டாக்டர், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த காட்டுக்கு அவளை கூட்டிட்டு போயிருக்க கூடாது. அங்க இருந்து வெளியில வரவே நேரம் ஆயிடுச்சு டாக்டர். டாக்டர், எப்படியாவது அவளை காப்பாத்துங்க டாக்டர். எ- எனக்கு இவளை விட்டா வேற யாரும் இல்லை டாக்டர்.
சார், உங்க ஃபீலிங்ஸ் என்னன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. பட் நாங்களும் எங்களால முயற்சியை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம். நீங்க அவங்க ரிலேஷன்ஸ்க்குலாம் சொல்லி விடுறது பெட்டர்னு தோணுது. ப்ளீஸ் எல்லாருக்கும் சொல்லி விடுங்க. நாங்களும் எங்களால் ஆன முயற்சியை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் பாய்சன்ஸை கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அவ்வளோதான் சார் எங்களால் சொல்ல முடியும்.
டாக்டர், அப்படிலாம் சொல்லாதீங்க டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், இவளை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர். ஐயோ, இவ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் டாக்டர். என்ன வேணா ஏதோ ஊசி போட்டு கொன்னுடுங்க டாக்டர். ஆனா இவளை காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
சார் நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க இங்க பாருங்க சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாங்களும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஐயோ மீனா, என்ன மன்னிச்சிடுடி. எல்லாம் என்னால தானடி. ஐயோ, என்ன மன்னிச்சிடுடி, என்ன மன்னிச்சிடுடி. என்னை நம்பி வந்தவடி நீனு. ஆனா நான் உன்னை இப்படி படுக்க வச்சுட்டேனடி. சாரிடி. நீ மட்டும் இல்ல, நானும் உன் கூடவே வந்துருவேன்டி. நானும் உன்னை லவ் பண்றேன்டி. ஆனா செல்வா மேலேயும் கார்த்திக் மேலேயும் உள்ள கோவத்துல உன்னை நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சதே தவிர ஆனா உன்னை லவ் பண்ணாமலாம் இல்லடி. நானும் உன்னை லவ் பண்ணிட்டு தானே இருக்கேன். இங்க பாருடி மீனா, நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்காகவாது நீ எழுந்து வந்துடுடி. ப்ளீஸ் டி, வாடி மீனா. நீ மட்டும் எழுந்து வரல, நானும் உன் கூடவே வந்துருவேன்டி. இங்க பாருடி மீனா, எனக்கு யாரும் இல்லடி. என் அம்மா கூட என்ன நம்ப மாட்டாங்க. ஆனா நீ என்னை நம்பி என் பின்னாடி அந்த காட்டுக்கு வந்தடி. நான் உன்னை இப்படி பண்ணிட்டேனடி. என்னை மன்னிச்சிடுடி மீனா. தயவு செஞ்சு என்ன தனியா மட்டும் விட்டுட்டு போயிடாதடி மீனா. எனக்கு இங்க யாருமே இல்லடி. என் அம்மாலாம் என் மேல பெருசாலாம் நம்பிக்கை வச்சது கிடையாதுடி. ஆனா நீ வச்சடி. முதல் முறையா நீ என் மேல நம்பிக்கை வச்சடி. ப்ளீஸ் டி மீனா, எனக்காக வாடி. உன் அசோக்குக்காக கண்ணு முழிச்சிடுடி. Please D Meena.
Ashok, என்னாச்சு மீனாவுக்கு? என்னடா திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணு, என்னாச்சு?
கார்த்திக், மீ- மீனாவை பாம்பு கடிச்சிருச்சு கார்த்திக்.
என்னது பாம்பா? டேய் என்னடா உளர்ற? அவ எங்க இருந்தா? எங்க பாம்பு வந்தது? எப்படி அவளை கொத்துச்சு? அது வரைக்கும் நீ என்னடா பண்ண?
கார்த்திக், அவளை பாம்பு கொத்துனதுக்கு காரணமே நான் தான்டா.
என்னடா அசோக் என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல. சரி என்ன சொன்னாங்க டாக்டர்? இப்ப என்ன சொன்னாங்க? என்ன நடந்ததுடா? எனக்கு கிளியரா சொல்லு.
சொல்றேன் கார்த்திக்.
டேய் என்னடா சொல்றான்? ஆமா, அவளை எதுக்கு அந்த காட்டுக்கு கூட்டிட்டு போன? டேய் ashok, நீ திருந்துவேன்றதுக்காக தான்டா நீ அவ கூட பழகுறேன்னு தெரிஞ்சும் நான் கண்டும் காணாத மாதிரி இருந்தேன்.
கார்த்திக், என்னை மன்னிச்சிடுடா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுடா. இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்டா.
இனிமே அழுது புலம்பி என்ன பிரயோஜனம்? இங்க பாரு, உன்னால ஒரு உயிர் போற நிலைமையில இருக்கு. டேய், அவங்க வீட்டுக்கு இப்ப நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
கார்த்திக், அவளுக்கு எதுவும் ஆகாது. நான் அதுவும் விட மாட்டேன் கார்த்திக். ப்ளீஸ் கார்த்திக், என் மீனா எனக்கு வேணும் கார்த்திக். எப்படியாவது அவளை காப்பாத்திரு கார்த்திக், ப்ளீஸ்.
என்ன சொன்ன? பூ மீனாவா? ஏண்டா அப்படி நீ நினைச்சிருந்தீனா அவளை அப்படி ஒரு இடத்துக்கு நீ கூட்டிட்டு போயிருக்க மாட்டேடா. கல்யாணத்துக்கு முன்னாடி அவளை தொடணுங்கிற எண்ணம் கூட உனக்கு வந்திருக்காதுடா. ச்சே, நீ மனுஷன் தானடா. நான் இன்னைக்கு திருந்துருவேன் நாளைக்கு திருந்துருவேன்னு நானும் நினைச்சுக்கிட்டே இருந்தா நீ நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போற. நான் உன்னை திட்டியோ அடிச்சோ உதச்சோ உன்னை திருத்தக்கூடாது, உன்னை உன் போக்கிலேயே போகி அப்படி உன்னை திருத்தணும்னு நான் நினைச்சேன் பத்தியா? ஏன் தப்புடா? உன்னால இன்னைக்கு ஒரு உயிர் போற நிலைமையில இருக்கு. இங்க பாரு ashok, மீனாக்கு மட்டும் எதனா ஆச்சு நானே உன்னை கொன்னுடுவேன்டா.
கொன்னு கார்த்திக், நீ என்னை கொன்னுடு, அதுதான் சரி. நான் பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் என்னை கொன்னா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். என்னை கொன்னுடு கார்த்திக், ப்ளீஸ் என்னை கொன்னுடு. இவ போய் அப்புறம் நான் போறதை விட நானே முன்னாடி போயிடுறேன் கார்த்திக். என்னால் அவ இல்லாம இருக்க முடியாது கார்த்திக்.
இப்ப இப்படி பேசுறவன் அப்பவே மனுஷனா மாறி இருந்தினா இன்னைக்கு அவ நிம்மதியா இருந்திருப்பால. ஏண்டா, அவ சின்ன வயசுல இருந்து எந்த நிம்மதியும் அனுபவிக்காதவடா, எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்காதவ. ஆனா இன்னைக்கு உன் மூலியமா ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு நினைச்சு உன் பின்னாடி வந்தா. ஆனா நீ அவளை ச்சே ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவளை துரோகன்ற பேர்ல முதுகுல குத்திட்டல.
ஐயோ கார்த்திக், என்னை மன்னிச்சிரு. என்னை தயவு செஞ்சு வார்த்தையால கொல்லாத கார்த்திக். நீ என்னை திட்டு, என்ன அடி, உத, ஏன் பொண்ணு கூட போட்டுக்க. ஆனா என் மீனாவை மட்டும் எனக்கு எப்படியாவது திருப்பி கொடு கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக்.
அடச்சே, என்ன சொல்ல நானு? இப்ப அழுது புலம்பி என்ன பிரயோஜனம்? டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் உடம்பு ஃபுல்லாக பாய்சன் ஸ்ப்ரெட் ஆயிருக்காமா. அவங்க இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட் மூலியமா கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் எதுவும் சொல்ல மாட்டாங்க கார்த்திக். எனக்கு பயமா இருக்குடா.
சரி, செல்வாக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா?
இ- இல்ல கார்த்திக், எனக்கு பயமா இருந்தது, அதனால உனக்கு மட்டும் ஃபோன் பண்ணேன்.
ச்சே, இப்ப நான் செல்வாக்கு என்னன்னு சொல்லுவேன்னு எனக்கு தெரியல. சரி இரு, உங்க டாக்டரை போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். செல்வாக்கு கால் பண்ணிட்டு வரேன்.
மீனா, என்னை மன்னிச்சிடுடி. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது. காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது. காலம் எந்த கைப்பிடிக்குள்.
அடியே, என்னடி இதெல்லாம் கத்தி வச்சு மிரட்டுறேன்?
ம், நீ சொல் பேச்சை கேட்கல, நான் இப்படிதான் பண்ணுவேன் மாம்ஸ்.
அடியே, நீ என் பொண்டாட்டிடி, நீ ஏன் என்னை இப்படி பண்ண சொன்னா எப்படிடி? ம்ஹும், நான் பண்ண மாட்டேன்.
ஐயோ மாம்ஸ், அதை நான் கூட இருக்கேன்னு சொல்றேன்ல, எதுக்கு இப்ப நீ பயப்படுற?
நீ இருப்படி. இங்க பாரு, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடி, வேணாண்டி, சொன்னா கேளுடி. நம்ம வேணா அரவிந்த வச்சு மூவ் பண்ணலாம்டி.
ஐயோ மாம்ஸ், அவளுக்கு உன்னதையா பிடிக்கும். ஐயோ சொன்னா கேளியா மாம்ஸ், சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காத, சொன்னா கேளு. நான் தான் அன்னைக்கு எதுக்கு உனக்கு விளக்கம் கொடுத்தேன்ல. இங்க பாரு, அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னா நீ இந்த இந்த இது செயலை பண்ணிதாயா ஆகணும்.
அடியே, இதை தான் பண்ணி ஆகணுமா? வேற எதனா இருக்கான்னு பாருடி, யோசிச்சு பாருடி, அதை கூட பண்ணலாம்டி. இது வேணாண்டி, எனக்கு பயமா இருக்குடி.
ஐயோ மாம்ஸ், நான் இப்படியெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்டேன். இங்க பாரு, நீ பண்ணுவியா பண்ண மாட்டியா சொல்லு. பண்ணுவேனா மட்டும்தான் நான் இனிமே இங்க இருப்பேன். நீ பண்ண மாட்டேன்னு சொன்ன நான் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்.
ம், இதை சொல்லியே பிளாக்மெயில் பண்ணுவா. அடியே, சரி பண்றேன், பண்ணி தொலைறேன், போதுமா?
இது போதையா மாம்ஸ்?
அடியே, ரொம்ப சந்தோஷப்படாத, இதால எனக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடாதே.
சே சே சே, உனக்கு எந்த பாதிப்பும் வராதியா மாம்ஸ். உன் மேல அவளோட சுண்டு விரல கூட படாது, போதுமா? நான் தான் உன் கூடவே இருப்பேன்ல, உன் பின்னாடியே இருப்பேன். நான் என்ன சொல்லி தரனோ அதை மட்டும் நீ சொன்னா போதும், போதுமா?
ம் சரி, நீ கூட தானடி இருப்ப?
உன் கூடவே தான் இருப்பியா மாம்ஸ், போதுமா?
ம் அது போதும். அடியே பொண்ணுக்குட்டி, இன்னொரு வாட்டி கூட யோசிச்சு பாரு, இது பண்ணணுமான்னு.
ஐயோ மாம்ஸ்,
சரி சரி, பண்ணலாம் பண்ணலாம், போதுமா? அதுக்குள்ள கோவப்படாதடி பூனை குட்டி, இருடி, அவ வந்து போகட்டும், என் வேலையை நான் காட்டுறேன். ரொம்ப நாளா உன்கிட்ட என் வேலையை காட்டல, அதான் உனக்கு குளிரிட்டு போயிடுச்சு.
நீ என்ன வேணாலும் பண்ணியா மாம்ஸ், போதுமா?
என்னடி சொல்ற? அப்ப எல்லாமே ஓகே வாடி?
ம், ஓகே ஓகே தான். முதல்ல அவ வந்து போட்டோம், நான் சொன்ன மாதிரி அவகிட்ட பேசுறேன், போதுமா? நான் உன் பின்னாடியே தான் இருப்பேன். இங்க பாரியா மாம்ஸ், சொதப்பிடாத, கரெக்டா பண்ணு, ஓகேவா?
ம் பண்றேன் பண்றேன்.
ஐயோ மாம்ஸ், என்ன?
ம் பண்றேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, அவ வரா நினைக்கிறேன், சத்தம் கேக்குது. இங்க பாரியா மாம்ஸ், நான் இங்கதான் உன் பின்னாடி தான் இருப்பேன். நீ சொதப்பி மட்டும் விட்டுறாதையா மாம்ஸ், ஓகேவா?
ஐயோ, எனக்கு பயமா இருக்குடி,
ஐயோ மாம்ஸ், இங்க பார், இவ்வளவு நேரம் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன்ல, நான் சொன்ன மாதிரி நடியா மாம்ஸ், நான் உன் பின்னாடி தான் இருப்பேன், போதுமா?
எங்கேயும் போயிடாதடி, என் கூடவே இரு சரியா?
எங்கேயும் போக மாட்டேன் மாம்ஸ், உன் கூடவே தான் இருப்பேன், போதுமா?
ம் அது போதும்.
மாமா, உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா.
பூனைக்குட்டி, அவ வந்துட்டாடி, இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
ஐயோ மாம்ஸ், நீ எதுவும் பண்ண வேணாம், நீ கேஷுவலா இருந்தா மட்டும் போதும். சொன்னா கேளு, முகத்துல பதட்டத்தை காட்டாதய்யா.
ம் ம் சரி, உனக்கு என்ன, நீ ஈஸியா சொல்லிட்ட. இங்க நின்று தவிக்கிறவன் நான் தானடி. ஓடி பூனைக்குட்டி, அவ போட்டோம், உனக்கு இருக்குடி.
மாமா
சொல்லு கௌசி.
நீங்க காஃபி கேட்டீங்களா? ரித்து அக்கா சொன்னாங்க. நான் போக மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனா ரித்து அக்கா தான் கம்பல் பண்ணி அனுப்புனாங்க. தயவு செஞ்சு திட்டாதீங்க மாமா. ஐயோ மாம், திரு திருன்னு முழிக்காத, சமாதானப்படுத்துற மாதிரி பேசு. சே சே அப்படிலாம் இல்லம்மா, பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா அப்படின்னு சொல்லியா மாம்ஸ்?
ம் சொல்லி தொலைற இருடி. சே கௌசி, நான் ஏமா திட்ட போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ காஃபியை கொடு.
ஆ சரிங்க மாமா, இந்தாங்க மாமா. ஐயோ மாம்ஸ், கிட்ட போய் வாங்கியா?
ம் நான் போக மாட்டேன்.
ஐயோ தலை எழுத்து. ஐயோ மாம்ஸ் சொதப்பிடாதையா, கிட்ட போயா, கிட்ட போ, கிட்ட போய் காஃபியை வாங்கி அவகிட்ட கொஞ்சம் நாலு வார்த்தை சிரிச்சா மாதிரி பேசியா மாம்ஸ், போயா.
ம் நான் போக மாட்டேன்.
ஐயோ மாம்ஸ், இப்ப மட்டும் நீ போல நான் அம்மா வீட்டு கிளம்பி போயிடும் பாத்துக்க. இந்தாங்க மாமா, காஃபி எடுத்துக்கோங்க மாமா. ஐயோ மாம்ஸ், அவளே வந்துட்டா. சரி அதையாவது கை நீட்டு வாங்கியா.
கௌசி, காஃபியை பெட் மேலேயே வச்சிருமா, நான் எடுத்துக்கிறேன்.
ஐயோ கடவுளே. ஐயோ மாம்ஸ், ஏன் ஏன் இப்படி சொதப்புற? கையில வாங்கியா காஃபிய, ப்ளீஸ் யா மாம்ஸ்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
பரவாயில்ல மாமா, இந்தாங்க காஃபி வாங்கிக்கோங்க. பெட் மேல வச்சா கொட்டிடும் மாமா.
இல்ல பரவாயில்ல கௌசி, நீ பெட் மேலேயே வச்சிட.
ஏன் மாமா, என் கையால கொடுக்குற காஃபியை கூட வாங்கக்கூடாதுன்னு இருக்கீங்களா என்ன?
அப்படிலாம் இல்லம்மா, நீ ஏன் அப்படி நினைக்கிற?
எனக்கு தெரியும் மாமா, நீங்க சமாளிக்க வேணாம். உங்களுக்கு நிம்மி அக்கா கொடுத்தா மட்டும் தான் நீங்க வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரித்து அக்கா தான் என்ன ரொம்ப கம்பல் பண்ணி உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்களே. நான் அப்பவும் சொன்னேன் நான் போக மாட்டேன்னு. ஆனா அக்கா தான் கேட்காம என்ன அனுப்பி விட்டுட்டாங்க. நிம்மி அக்கா ஃபுல்லா தேடி பார்த்தேன், எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதனாலதான் வேற வழி இல்லாம நான் வாங்கிட்டு வந்தேன் மாமா. தப்பா எடுத்துக்காதீங்க மாமா, இந்தாங்க வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்ல மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் முன்னாடி இருந்த கௌசிலாம் கிடையாது மாமா.
கௌசி, என்னம்மா என்ன சொல்ற? எனக்கு புரியல.
ம் ஆமா மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் பழைய கௌசிலாம் கிடையாது மாமா.
கௌசி
ம் ஆமா மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா. அம்மா கூட சேர்ந்து நானும் நிறைய தப்பு பண்ணிட்டேன் மாமா. இதுக்காக நான் உங்ககிட்டயும் நிம்மி அக்கா கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன் மாமா. ஆனா எனக்கு மன்னிப்பு கேட்க கூட அருகதை இல்லை மாமா. அதனாலதான் உங்ககிட்ட பேச முடியாம தவிச்சிட்டு இருந்தேன் மாமா.
சரி விடுமா, நடந்தது நடந்து போச்சு. இனிமே அதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணாத, விடு. இனிமே நீ
கவலையப்படாதீங்க மாமா, நான் இதை பொய்யெல்லாம் சொல்லலை. நான் உண்மையாவே மாறிட்டேன் மாமா. இனிமே நான் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறேன் மாமா. அப்பா மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் மாமா. அம்மா மாதிரி நான் இருக்கக்கூடாதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன். என் அப்பா எனக்கு உட்கார வச்சு நிறைய புத்திமதி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை மாமா, இன்னொரு விஷயமும் இருக்கு.
இன்னொரு விஷயமா? அது என்னம்மா?
அது வந்து மாமா,
பரவாயில்ல சொல்லு கௌசி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, பரவாயில்ல.
அது வந்து மாமா, ம், செல்வாண்ணா இருக்காங்கல்ல?
ம் ஆமா, செல்வாக்கு என்ன?
செல்வாண்ணாக்கு எதுவும் இல்லை மாமா. செல்வாண்ணா கூட ஒ- ஒ- ஒருத்தர் இருக்காருல்ல,
யாரு யாரும்மா சொல்ற?
அ- அவர் பேரு ம், கிரிஷ் மாமா. அவர் பேரு கிரிஷ்.
ம் ஆமா, செல்வா கூட வருவாரு, அவரு தானே சொல்றேன்.
ம் ஆமா மாமா, அ- அவரே தான் சொல்றேன்.
சரிம்மா, அவருக்கு என்ன?
மாமா, ஒரு நாள் செல்வண்ணாவும் அ- அவரும் கூட வந்திருந்தாங்க மாமா. அப்ப நிம்மி அக்காவை பார்க்கறதுக்காக. அ- அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரை பார்த்தேன் மாமா. அவரும் என்ன முத தடவை அப்பதான் பார்த்தாரு மாமா. அ- அவருக்கு என்ன பிடிச்சிருக்காமா.
என்ன சொல்ற? எனக்கு புரியல கௌசி.
மாமா கோவப்படாதீங்க மாமா. அவர் தான் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. நான் வீட்டுல கேட்டுட்டு சொல்றேன்னு தான் மாமா சொன்னேன். அ- அதான் மாமா உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேனா இன்னைக்கு தான் மாமா டைம் கிடைச்சது. அ- அதான் உங்ககிட்ட விஷயத்த சொன்னேன் மாமா.
சரி, உனக்கு அவனை பிடிச்சிருக்கா?
அ- அது அது வந்து வந்து மாமா.
பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
அ, இ- இல்ல, நீங்க என்ன சொல்றீங்களோ அ- அதுபடியே செய்யறேன் மாமா.
சரி ஓகே, நாங்க என்ன சொல்றோமோ அதுபடி செய்யற இல்லையா?
ம் ஆமா மாமா.
சரி, அவன் இன்னொரு வாட்டி உன்னை பார்த்து கேட்டானா அவனை பிடிக்கலன்னு சொல்லிடு, சரியா?
மாமா.
அதான் சொல்றேன்ல, இன்னொரு வாட்டி அவன்கிட்ட கேட்டானா எனக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடு, சரியா?
ம், ம், சரிங்க மாமா. மாமா நீங்க அவரை பார்த்து ஒரு வாட்டி பேசுங்க மாமா, அப்புறம் நீங்க சொல்லுங்களேன்.
உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேல, அப்புறம் நான் பார்த்து பேசி என்ன பண்ண போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ சொல்லிடு அவன்கிட்ட எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடு, ஓகேவா?
அது வந்து மாமா எனக்கு பிடிக்கலலாம் இல்ல, எ- எனக்கு
அப்ப என்ன, உனக்கு பிடிச்சிருக்கா என்ன?
அ- அ- அது வந்து வந்து அ, இல்ல மாமா, இல்ல, நான் போறேன்.
டக்குன்னு சொல்லு, பிடிச்சிருக்கா இல்லையா? ம் சரி போ, எனக்கு காஃபி வேண்டாம், நீ எடுத்துட்டு போ.
ம் சரிங்க மாமா.
கௌசி நில்லு, கிரிஷுக்கு ஃபோன் பண்ணி ஈவினிங் வீட்டுக்கு வர சொல்லு, சரியா?
ஆ சொல்லுங்க மாமா. மாமா.
என்ன பாக்குற? உனக்கும் கிரிஷா பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ம் போ, எப்படியும் கிரிஷோட நம்பர் உங்ககிட்ட இருக்கும்ல, ஃபோன் பண்ணி ஈவினிங் வீட்டுக்கு வர சொன்னேன்னு சொல்லு, சரியா?
மாமா ரொம்ப thanks மாமா.
நீ மாறுது ரொம்ப சந்தோஷம் கௌசி. அதுலயும் ஒருத்தன் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன பாரு, எனக்கு அது இன்னும் ரொம்ப சந்தோஷம். செல்வா கூட இருக்கானா கண்டிப்பா நல்ல டைப்பா தான் இருப்பான்னு நல்லா தெரியும். சரி நீ போ, போயிட்டு கிரிஷுக்கு ஃபோன் பண்ணி ஈவினிங் வர சொன்னேன்னு சொல்லு, சரியா? நான் செல்வாக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்றேன். ம்
ம் கண்டிப்பா மாமா, நான் இப்பவே போய் அவருக்கு ஃபோன் பண்ணி ஈவினிங் வர சொல்றேன் மாமா.
அது சரி, அப்ப நம்பர்லாம் வச்சிருக்க அப்படிதானே?
இ- இல்ல மாமா, அவர் தான் நம்பர் கொடுத்துட்டு போனாரு. உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பண்ணு, இ- இல்லைனா வேணான்னு. நான் இது வரைக்கும் ஃபோன் பண்ணதில்ல மாமா, இப்பதான் பண்ண போறேன்.
ம் சரி சரி, போய் ஃபோன் பண்ணி ஈவினிங் வர சொல்லு, நான் பேசுறேன், சரியா?
கண்டிப்பா மாமா. ஆனா மாமா அம்மா.
அத்தையை பத்திலாம் கவலையே படாது, அத்தையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ போய் கிருஷ்ணன் மட்டும் வர சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன், சரியா?
சரிங்க மாமா, ரொம்ப சந்தோஷம் மாமா.
நீ சந்தோஷமா இருந்தாலே போதுமா. ம் சரி போ.
ஐயோ மாம்ஸ், என்னையா நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது.
அதாண்டி என் பொண்ணுக்குட்டி, பாத்துக்க. உன் மாமா யார்கிட்டயும் விளையாட்டா கூட பேசக்கூடாதுன்னு கடவுள் இப்படி பண்ணியிருக்காரு, தெரியுதா?
ம் ஆமாய்யா மாம்ஸ், பரவாயில்ல, நீ தப்பிச்சிட்ட.
ம் கரெக்டடி, நீ சொன்ன மாதிரி நான் தப்பிச்சிட்டேன்னா நல்ல வேலை. அடிய பூனைக்குட்டி, என்னை கூத்து விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு நினைச்சலாம்.
ஐயோ மாம்ஸ், உன்னை கோத்து விட்டு வேடிக்கை பார்ப்பேனா? ஏதோ அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக உன்கிட்ட ஒரு உதவி கேட்டேன், அவ்வளோதான். அதுக்கு போய் அப்பப்பப்பா நீ பண்ற பாரு ஒரு அல்சாட்டியும் ரொம்ப கஷ்டம் ஏன் மாம்ஸ்.
அடிய பொண்ணுக்குட்டி, என் இடத்துல நீ இருந்தா உனக்கு தெரியும் முடி. அடி, எனக்கு ரொமான்ஸ்னு ஒன்று வருதுன்னா அது உன்கிட்ட மட்டும் தாண்டி. உன் முகத்தை பார்த்தா மட்டும் தாண்டி என் பொண்ணுக்குட்டி எனக்கு ரொமான்ஸ் பொங்கி வரும். மற்ற யார் பார்த்தாலும் எதுவும் வராதுடி.
ம் அது நல்லாவே தெரியுதியோ என் மாம்ஸ்.
அது சரி சரி விடு. நீ போட்ட பிளானு இப்ப தலைக்கீழா மாறி போச்சு. அவளே வந்து இப்படி பேசுறானா பெரிய ஆச்சரியம் தாண்டி.
ம் ஆமாய்யா மாம்ஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லை கௌசிக்கு இவ்வளோ பெரிய சேஞ்சஸா. பரவாயில்லையா மாம்ஸ், நான் ஆனா நினைச்சேன் கிருஷ்ணன்னா பேசுனதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஆனா கௌசி இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையா மாம்ஸ். பரவாயில்லல.
ஆமாண்டி பொண்ணுக்குட்டி, எந்த பொண்ணுக்குமே காதல்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கேன், அவ எப்படிப்பட்ட கெட்டவளாவே இருந்தாலும் நல்லவளா மாறிடுவா. பொண்ணு மட்டும் இல்ல, எந்த பையனுமே சரி.
ம் ஆமாய்யா மாம்ஸ், நீ சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான்.
ம் சரி சரி, இப்படியே மேடம் பேசிக்கிட்டே இருக்க போறீங்க. ம் என்னடி சொன்ன? நான் அவகிட்ட பேசலன்னா அத்தை வீட்டுக்கு போயிடுவியா? நீ எப்படி போறேன்னு நான் பாக்குறேன்டி.
ஐயோ மாம்ஸ், அது சும்மா சொன்னேன்.
ம் நீ சும்மா சொன்னியோ இல்லைனா உண்மையா சொன்னியோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. சொன்னதுக்கு இப்போ உன்ன
ஐயோ மாம்ஸ், நான் தெரியாம சொல்லிட்டேன், சாரி. அதுக்கு என்ன இப்படி போட்டு படுத்தலாமா? விடியா?
விடுறதா? எப்படி விடுவேன் பாத்துக்க. என்ன இன்னைக்கு நீ கூத்து விட்டு வேலை பார்க்கலாம்னு நினைச்சல, அதுக்காகவே உன்னை விட மாட்டேன்டி என் பூனைக்குட்டி.
ஐயோ மாம்ஸ், சொன்னா கேளு, நான் ஒண்ணு ஒண்ணு கோத்து விட்டு எல்லாம் வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கல. அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கணுமேன்னு உன்கிட்ட ஒரு உதவி அதையா கேட்டேன், சாரியா.
ம் அது சரிடி. சரி, உதவியே கேட்டல, நானும் உதவி பண்ணல, அதுக்கு எனக்கு கமிஷன் எதனா தரணும்ல. இப்ப நான் கேட்கறத என் பூனைக்குட்டி தரணுமா? தந்துடணும். சரி அடி பூனைக்குட்டி.
ம் அது சரியா மேம், நீ தான் எனக்கு உதவியே பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு தர முடியும்? அதெல்லாம் தர முடியாது, போயா.
அடி பாவி பூனைக்குட்டி, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நான் உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலன்னு. ஏய் வேணாம்டி, என்ன சோதிக்காத சொல்லிட்டேன்.
ஐயோ மேம், அதான் நம்ம கௌசி அவளே மனசு மாறிட்டால, அதனால நீ ஹெல்ப்பே பண்ணியிருந்தாலும் அது செல்லாது பாத்துக்க.
டி பூனைக்குட்டி, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி உன்னையா.
ஐயோ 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 மாம்ஸ் மாம்ஸ் சும்மா சொன்னேன். என் மாம்ஸ்க்கு இல்லாததான் என் மாம்ஸ்க்கு எவ்வளவு கமிஷன் வேணாலும் தரலாம். ஏன்னா அவன் என்னோட செல்ல குழந்தை. ஓகே, உனக்கு என்னென்ன வேணும் கேளு, நான் தரேன் என் மாம்ஸ்.
ம் அப்படி சொல்லுடி என் பூனைக்குட்டி. பூனைக்குட்டி.
லவ் யூடா மாம்ஸ்.
விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற ஒரு ஏக்கம் நெஞ்சில் ஏது?
ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாறு ஆறிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன்.
மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் என்னும் மாலை ஒண்ணு கட்டி புட்டு சுத்துனா.
Hi dears, happy Ramzan.
Hi friends, happy Ramzan.
இன்னைக்கான பர்த்டே விஷ் சொல்லிடலாமா?
நம்ம சப்ஸ்கிரைபர் ஈஸ்வரி சிஸ்டர் அவங்களுடைய பொண்ணு பூமிகாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பூமிகா செல்லம்.
I wish you many more happy returns of the day Bhoomika செல்லம்.
பூமிகா தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்டா.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களோட ஃப்ரெண்டு அனுஷ்காக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Anushka sister.
Wish you many more happy returns of the day Anushka sister.
Anushka sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் குமாவதி அவங்களோட ஃப்ரெண்டு நேமும் அனுஷ்கா தான். அவங்களுக்கும் இன்னைக்கு தான் பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Anushka sister.
I wish you many more happy returns of the day Anushka sister.
Anushka sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமா- மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர்.
அப்புறம் நம்ம தனுஷா சிஸ்டர், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Dhanusha sister.
Wish you many more happy returns of the day Dhanusha sister.
Dhanusha sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ரோஜா சிஸ்டர் அவங்களுடைய பொண்ணு ராகவிக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ராகவி குட்டி.
Wish you many more happy returns of the day Raghavi செல்லம்.
ராகவி செல்லம், நீங்க இன்னைக்கு போல சுட்டித்தனமாவும் சந்தோஷமாவும் இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஈஸ்வரி சிஸ்டர் அவங்களோட பையன் தக்ஷன் சாய் அவருக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தக்ஷன் சாய் குட்டி.
தக்ஷன் தங்கம், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்கம்.
தக்ஷன் குட்டி, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமாவும் சுட்டித்தனமாவும் இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்டா தங்கம்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் விஜயலட்சுமி சிஸ்டர் அவங்களுக்கும் இன்னைக்கு தான் பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Vijayalakshmi sister.
Wish you many more happy returns of the day Vijayalakshmi sister.
Vijayalakshmi sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் அன்புக்கரசு சிஸ்டர்.
ஹாய் அன்புக்கரசு சிஸ்டர்.
அப்புறம் அனைவருக்கும் இனிய ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி ரம்ஜான் ஃப்ரெண்ட்ஸ். ரம்ஜானை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்ணாமூச்சி சீரியஸும் எம்எம்கே சீரியஸும் வராது. இன்னைக்கு எந்த சீரியஸுமே போட வேணாம்னு தான் நினச்சேன். சரி, இருந்தாலும் துளி துளியாய் வந்து பாதி மேக் பண்ணிட்டேன். மீதி பாதியை உங்களுக்காக மேக் பண்ணி அது கூடவே பர்த்டே விஷஸையும் ஆட் பண்ணி இன்னைக்கு அந்த ஒரு வீடியோவாக போட்டு விடுறேன். இன்னைக்கு மற்ற வீடியோஸ் எதுவும் வராது, எம்எம்கேவும் வராது, கண்ணாமூச்சியும் வராது. நாளைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மூணு வீடியோவும் போட ட்ரை பண்ணுறேன் friends.
Okay dears, bye. Happy Ramzan to all friends.
Happy Ramzan friends. எல்லாரும் ரம்ஜானை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. பாய் டியர்ஸ்.